பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய ஆர்வம், ஆற்றல், ஆளுமை மூன்றும் கொண்ட முதல்வர் ஆண்ட்ரூஸ் ஐயா அவர்களே, சிறப்பு விருந்தினராக 8 மாதத்தில் ஜூன் 3ஆம் தேதி எம்பி ஆனார். இன்னைக்கு 8 மாதம் நிறைவு பெறவில்லை. இன்னும் 3ஆம் தேதி வந்தால் தான் நிறைவு பெறும். கீழப்பாவூரில் இருந்து பிரின்சிபால் அழகாக சொன்னாங்க, குறிஞ்சியிலிருந்து நெய்தல் உவரி வரை பறந்து விரிந்த ஆலங்குளம் என்ற முல்லை, திருநெல்வேலி என்ற மருதம், இதையெல்லாம் சேர்த்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கு இந்த தலைவர் சி. சுப்பிரமணியத்திற்கு நீங்கள் தான் சிறப்பு செய்ய வேண்டும், நீங்கள் தான் செய்ய வேண்டும் கேட்டபோது இவருடைய பிறந்த நாள் 30ஆம் தேதி, நாளை தான் பிறந்த தேதி. அதுக்காக அவர்கிட்ட கேட்டோம். பிரின்சிபால் ஐயா சம்மதம் கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புன்னு. ஆனால் அவள் 30ஆம் தேதி பாராளுமன்றத்தில் கட்டாயம் இருக்க வேண்டும், கட்டாயம் இருக்க வேண்டும். 31ஆம் தேதி பாராளுமன்றம் கூடுகிறது. அவங்கவுங்க கட்சி கூட்டத்தில் அவள் இருக்கணும். அவள் அங்கே இருந்தால் நமக்கு நல்லது, திருநெல்வேலிக்கு நல்லது. அது ஒரு பக்கம். நான் சரி 29 வைத்துக் கொள்ளுங்களேன் என்றார். அப்போ முதல்வர்களிடம் கேட்டு பார்க்கிறேன் என்றேன். முதல்வர்களும் சரி என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு 29ஆம் தேதி வந்து விட்டார்கள். 29ஆம் தேதி வந்தா முழுமையா நம்ம கூட பாராளுமன்ற உறுப்பினர் இருக்க வேண்டும். இவர் வந்து இருக்காருன்னு சொன்ன காலையிலேயே போயாச்சு. நாங்கள் இருக்கேன். பிறகு என்கிட்ட எங்களுக்குள்ள நேரம் அது இது போதும். நான் 11 மணிக்கு ஆரம்பித்து 12:30க்கு முடிச்சிருவோம். மாணவர்கள் மத்தியில் நம்மளை பற்றி தெரியணும். மற்றவங்க எங்கெங்கே தெரியறதெல்லாம் தெரியாது. ஆகவே நீங்கள் வந்து பெற வேண்டும் சொல்லி 10:30க்கு எல்லார்ட்டையும் நாங்கள் சொன்னோம். எங்கள் பண்ணையார் பாரம்பரியமிக்க பண்ணையார் வீட்டிலெல்லாம் 10:30க்கு வந்துருங்கன்னு. காலையில் அவருடைய உதவியாளர் 9:45க்கே வந்துருங்கங்காங்க. ஐயா பிரின்சிபால் என்ன நினைக்காலும் அதான் நடக்கும் சொல்லி பிரின்சிபால் வந்து சொன்னார். ஆக இந்த நிகழ்ச்சி இங்கு இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கல்லூரி, மிகப்பெரிய வரலாறு. இன்னைக்கு பலர் வரலாறு பேசுகிறார்கள் என்றால் இந்த கல்லூரி தான் அடித்தளம். பேராசிரியர் நரசிம்மன் என்னுடைய வழிகாட்டி.
நான் இன்று துணை முதல்வர் சொன்னார், அலெக்சாண்டரிலிருந்து இன்றைய பிரதமர் வரை நான் வரலாறு பாடம் நடத்துகிறேன் என்று சொன்னார். இதை எனக்கு சொல்லித் தந்தவர் சந்தோஷ்குமார் என்ற பேராசிரியர் தான். ஆகவே வரலாறுக்கு எனக்கு அடித்தளமிட்டது இந்த பள்ளிக்கூடம். அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த புனித தூய யோவான் கல்லூரியில் சி சுப்பிரமணியம் யார் என்பதையெல்லாம் நம்ம சொல்லணும்னா, சி சுப்பிரமணியம் யார்? அவர் பொள்ளாச்சிக்கார். பொள்ளாச்சியில் ஒரு பாளையம், சின்ன கிராமம். அந்த கிராமத்திலிருந்து வந்து 5 வரை அங்கே படித்து, பிறகு சட்டக்கல்லூரியும் கலைக்கல்லூரியும் சென்னையில் படித்து, வெள்ளையனே வெளியேறு போராட்டம், வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் சிறைக்கு சென்று, பிறகு 1952 ராஜாஜி தலைமையில் இருந்த மந்திரி சபையில் நிதி கல்வி அமைச்சராக இருந்தார். அப்புறம் 54 1954 ஏப்ரல் 13ஆம் தேதி தமிழக முதலமைச்சராக காமராஜர் வந்தார். எல்லாம் தெரியும். அப்போ உள்கட்சி ஜனநாயகம் உண்டு. அந்த உள்கட்சி ஜனநாயகத்தில் பெருந்தலைவர் காமராஜர் முதல்வராக போட்டி போடுகிறார். எதிர்த்து போட்டியிட்டவர் சி சுப்பிரமணியம். சி சுப்பிரமணியம் எதிர்த்து போட்டியிட்டார். காமராஜருக்கு 93 ஓட்டு கிடைத்தது. சி சுப்பிரமணியத்துக்கு 41 ஓட்டு கிடைத்தது. தோற்றுவிட்டார். இதுதான் நிலை. அப்பொழுது பெருந்தலைவர் காமராஜ் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி சுப்பிரமணியத்தையும் பக்தவச்சலத்தையும் தன்னுக்கு துணையாக இரண்டாவது அமைச்சராக்கி உலகத்துக்கே வழிகாட்டிய ஒரு அற்புத தலைவன் பெருந்தலைவர் காமராஜ். அந்த சி சுப்பிரமணியம் அப்போ உணவு பஞ்சம் அதிகம். உணவு பஞ்சம்னா பயங்கரமான பஞ்சம். நான் 4ஆம் கிளாஸ் படிக்கும்போது இட்லியை பார்க்கல. நான் இட்லியை பார்க்கல. என் கூட படித்த பையன் ஒருத்தன் வந்தான், அவன் பேர் குணசேகரன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் இட்லி பண்ணோம்னு 2 பாக்கெட்டில் 2 இட்லியை போட்டுட்டு வந்து எனக்கு ஒரு இட்லியை தந்தான். இதுதான் பஞ்சம் என்பதற்கு எடுத்துக்காட்டு, அடையாளம். பஞ்சம், பசி. 52, 62, 65 வரை பயங்கரமான பஞ்சம். இந்த 52லிருந்து 62 வரை இங்கு நிர்வாகம் பண்ணின சி சுப்பிரமணியம் அவர்கள் சி. சுப்பிரமணியம் அவர்கள் இவருடைய நிர்வாகத்தை பார்த்து பண்டித ஜவஹர்லால் நேரு டில்லிக்கு வாருங்கள் என்று சொல்லி டில்லியில் அமைச்சரானார். நேருஜி காலத்தில், லால் பகதூர் சாஸ்திரி காலத்தில், திருமதி இந்திரா காந்தி காலத்தில் அமைச்சராக இருக்கும்போது வறுமையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இவரை உணவு மந்திரியாக்கி, பல மந்திரிகள் உண்டு, அல்ல உணவு மந்திரியாக்கி இயற்கை விஞ்ஞானம் மூலம் விவசாயத்தை பெருக்கி தன்னிறைவு பெற்ற நாடாக உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்ற, கோதுமையில் தன்னிறைவு பெற்ற நம்முடைய பஞ்சத்தையும் பசியும் போக்கிய ஒரு அற்புத மனிதர் தான் இந்த சி. சுப்பிரமணியம். இது யாருக்கும் தெரியல. கொங்கு மண்டலத்தில் அவரை மறந்ததுனாலதான் அவர் சார்ந்த காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு இல்லாம போயிட்டு, இதெல்லாம் மறந்துட்டாங்க. அப்பேற்பட்ட பசியை போக்கிய மனிதருக்கு 1998 ஜனாதிபதியாக இருந்த KR Narayanan அவர்கள் இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தார். கொடுத்த உடனே குற்றாலத்துக்கு வந்தார். ஒரு 5 நாள் ஓய்வெடுத்தார். ஓய்வெடுத்துட்டு ஆய்க்குடி அமர் சேவா சங்கத்துக்கு போனார். அங்க போய் அங்க பார்த்தார் ராமகிருஷ்ணனையும் அந்த ஊனமுற்றோர்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் பார்த்துட்டு புல்லரிச்சு போனார். தன்னுடைய உதவியோட நம்ம வங்கியில் எவ்வளவு பணம் இருக்குன்னார். 5 லட்சம் இருக்கு. 5 லட்சத்தையும் அந்த அமர் சேவா சங்கத்துக்கு நன்கொடையாக கொடுத்தவர் தான் இந்த சி. சுப்பிரமணியம். சரி, இந்த சி. சுப்பிரமணியத்துக்கு இவ்வளவு பெரிய விவசாயத்துக்கு பண்ணவருக்கு, கோதுமையை விளைச்சலை தந்தவருக்கு, அதில் விஞ்ஞானி அதெல்லாம் ஐயா எம்பி அவர்கள் சொல்வார்கள். ஆகவே இவருக்கு ஒரு இதுவும் இல்லையே, கோயம்புத்தூர் விவசாய பல்கலைக்கழகத்துக்கு பாரத ரத்னா சி. சுப்பிரமணியம் பெயரை வைக்க வேண்டும், அதற்காக வலியுறுத்துவதற்காக தான் எம்பி ராபர்ட் வுட்ஸ் அவர்களை இங்கு அழைத்தோம். இதுதான் விஷயம். சரி, எம்பி 8 மாதம் தான் ஆகுது. போன வருடம் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி திரு பக்தவச்சலம் பிறந்த நாளை மேலச்செவல் டிடிடிஏ பள்ளிக்கூடத்தில் மேலச்செவல் தலைவர் அம்மாவும் எங்கள் பண்ணையார் வீட்டி ராஜன் ஐயா அவர்கள் முன்னிலையிலும் ராபர்ட் வுட்ஸ் அவர்களை பேச வைத்தோம். தாமிரபரணியை கொஞ்சம் பாருங்க. அந்த தாமிரபரணி பொருணியும் வந்துட்டு தாமிரபரணியை சுத்தம்படுத்தி அந்த நதியை எல்லோரும் பயன்படுகின்ற ஒரு நதியாக ஆக்க வேண்டும் என்று அவரிடம் வலியுறுத்தினோம். அவர் அருமையாக பேசி இதை நான் பாராளுமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செலுத்துகிறேன் என்று சொன்னார். அதே மாதிரி பாராளுமன்றத்தில் பேசினார். மத்திய நீர்வள மந்திரி இடம் வலியுறுத்தினார். தாமிரபரணியை பற்றி நிதி ஒதுக்குங்கள், கங்கைக்கு ஒதுக்கியது போல் இதுக்கும் ஒதுக்கி எங்களுக்கு நல்ல தண்ணீரை தாருங்கள் என்று கோரிக்கை வைத்தார். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, தாமிரபரணிக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். உடனே என்ன செய்தாரு, இதே மாதம் ஜனவரி 3ஆம் தேதி மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தானே வழக்காடினார் இந்த ராபர்ட் வுட்ஸ் அவர்கள். இது இந்த மாணவர்களுக்கு தெரிய வேண்டாமா ஐயா? நாளைக்கு நல்ல தண்ணீர் ஓம் பிள்ளைக்கும் குடிக்கணும்னா தண்ணீர் தரணும்னா ராபர்ட் வுட்ஸ் தானே செய்யணும். அதை உங்க முன்ன சொன்னா தானே அவர் இன்னும் கொஞ்சம் வேகமா செய்வார். அந்த அடிப்படையில் சிஐசி பற்றி ஐயர் நிறைய பேசுவாங்க, நிறைய நூல் எழுதியிருக்கார். நூலில் அப்துல் கலாம் அவர்கள் தான் என் கனவு இந்தியான, இவரே கனவு இந்தியா எழுதிட்டாரு. தமிழால் முடியும் என்பதை பற்றி எழுதியவர் இந்த சி சுப்பிரமணியம் அவர்கள். நிறைய எழுதியிருக்கிறார். அதெல்லாம் பல்கலைக்கழகத்திலும் கல்லூரிகளிலும் பாடத்திட்டம் வாய்த்தால் இந்தியா ஒரு சிறந்த வல்லரசு நாடாக ஆகுவதற்கு அவருடைய நூல்கள் பயன்படும். அவரை பற்றி இங்கு தெரிந்ததனால் இது தமிழகம் தெரியும், இந்தியாவுக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும். இந்த வாய்ப்பை தந்த யோவான் கல்லூரிக்கும் முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர்களுக்கும் அருமை மாணவர்களுக்கும் இந்த வாய்ப்பை எங்களுக்கு தந்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டும் தெரிவித்து என்னுடைய அறிமுக உரையை இத்துடன் முடிக்கிறேன். வணக்கம்.